சரவணபவ ஓம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பதித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை. அமரர் இடர்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்கச் சரவண பவனார் சிஷ்டர்க் குதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணி ஆட. மையல் நடனஞ் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாலெனைக் காக்கவென்று வந்து வரவர வேலாயுதனார் வருக. வருக வருக மயிலோன் வருக இந்திரன் முதலா எண்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேசக் குறமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரஹண பவனா சடுதியில் வருக. ரஹண பவச ரர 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 ர ரிஹண பவச ரி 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 வினபவ சரஹண வீரா நமோநம நிபவ சரஹண நிர நிர ந வசர ஹணப வருக வருக. அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தெனைக் காக்க வேலோன் வருக. ஐயுங் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியுஞ் சவ்வும் கிளரொளியையும் நிலைபெற்றென்முன் நித்தமு மொளிரும் சண்முகன் நீயும் தனியொளி யவ்வும் குண்டலி யாம்சிவ குகம்தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடி ஆறும் நீரிடு நெற்றியில் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணிச் சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும். ஆறிரு தென்புயத்து அழகிய மார்பில் பல்பூ ஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்தின மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும். செப்பழ குடைய திருவயிறு உந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளிப் பட்டும் நவரத்தினம் பதித்த நற்சீ ராவும் இருதொடை அழகும் இடமிழந் தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க. சககண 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 சகண மொகமொக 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 மொகண நகநக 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 நகண டிகுகுண டிகுடிகு டிகுகுண டிகுண. ரார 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 ர ரிரி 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 ரி டூடு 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 two டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து. எந்தனை ஆளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமளிந் துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 விநோதனென்று.
உன்திரு வடியை உறுதியென்றென்னும் என்தலை வைத்துன் இணையடி காக்க. என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனே காக்க. அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிபுனை நெற்றியைப் புனிதவேல் காக்க. கதிர்வேல் இரண்டும் கண்ணினைக் காக்க விழிசெவி இரண்டும் வேலவர் காக்க. நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனைப் பெருவேல் காக்க. முப்பத்திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவைச் செவ்வேல் காக்க. கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க இன்னிளங் கழுத்தை இனியவேல் காக்க. மார்பை இரத்தின வடிவேல் காக்க சேரிள முலைமார் திருவேல் காக்க. வடிவேல் இருதோள் வளம்பெறக் காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க. அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதி னாறும் பருவேல் காக்க. வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுறச் செவ்வேல் காக்க. நாணாங் கயிற்றை நல்வேல் காக்க ஆண்பெண் குறிகளை அயில்வேல் காக்க. பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்டக் குதத்தை வல்வேல் காக்க. பணைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க. ஐவிரல் அடியிணை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க. முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க. நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க. எப்பொழுதும் எனை எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவல் எந்நேரம் கடுக வெந்தே கனகவேல் காக்க. வரும்பகல் தன்னில் வஜிரவேல் காக்க. அரையிருள் தன்னில் அனையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க. தாமதம் நீக்கி சதிர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க. நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையறத் தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல. வல்ல பூதம் வலாட்டிய பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய்ப் பேய்களும் கொல்லைப் பேய்களும். பெண்களைத் தொடரும் பிரமராட்சதரும் அடியேனைக் கண்டால் அலறிக் கலங்கிட இரிசி காட்டேரி துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்ப்படு மன்னரும். கனபூசை கொள்ளும் காளியோ டனைவரும் விட்டாங் காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக் காரரும் சண்டாளர்களும் என்பெயர் சொல்லவும் இடிவிழுந் தோடிட. ஆனை அடியினில் அரும் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகலசத்துடன். மனையில் புதைத்த வஞ்சனதனையும் ஓட்டிய செருக்கும் ஓட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் அஞ்சனமும் ஒருவழிப் போக்கும். அடியேனைக் கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதூ தாளனைக் கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட் டலறி மதிகெட் டோட.
படியினில் முட்டப் பாசக் கயிற்றால் கட்டுடு அங்கம் கதறக் கட்டு கட்டி உருட்டு கைகால் முறிய கட்டு கட்டு கதறிடக் கட்டு. முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்ப்பை சொக்கு குத்து குத்து கூரொடி வேலால். பற்று பற்று பகலவன் தணலெரி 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 தணலது வாக விடுவிடு வேலை விரண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும். எலியும் கரடியும் இனித் தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடுத்தீர் அங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க. ஒலிப்பும் சுளுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலை சயம் குன்மம் சொக்குச் சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடவி பிரிதி. பக்கப் பிளவை படர்துடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்குத்து அரணை பருவரை ஆப்பும் எல்லாப் பிணியும் என்றனைக் கண்டால் நில்லா தோட நீஎனக்கு அருள்வாய். ஈரேழ் உலகும் எனக்குற வாக ஆணும் பெண்ணும் அனைவரு மெனக்கா மண்ணாள் அரசரும் மகிழ்ந்துற வாகவும் உன்னைத் துதிக்க உன்திரு நாமம். சரவண பவனே சயலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொளி பவனே அரிதிரு மருகா அமராபதியைக் காத்துத் தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா. கதிர்காமத் துறை கதிர்வேல் முருகா பழநிப் பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின் மாமலையுறும் செங்கல்வ ராயா. சமராபுரிவாழ் சண்முகத் தரசே காரார் குழலாள் கலைமகள் நன்றாய் என்னாய் இருக்க யானுனைப் பாட எனைத் தொடர்ந்தொற்கும் எந்தை முருகனைப் பாடினேன் ஆடினேன் பரவச மாக. ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பட்டது நீங்கி உன்பதம் பெறவே உன்னரு ளாக. அன்புடன் நெற்றி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனால் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க. வாழ்க வாழ்க வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம். வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன்கடன். பெற்றவள் குறமகள் பெற்றவ ளாமே பிள்ளையென் றன்பாய்ப் பிரியமளித்து மைந்தனன் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென் றடியார் தழைத்திட அருள்செய். கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததைக் காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கந் துலக்கி. நேசமுடன் ஒரு நினைவது வாகி கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப் பவர்கள் ஒருநாள் முப்பத் தாறுருக் கொண்டு.
ஓதியே ஜெபித்து உகந்தினிர் அணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசைமன்ன ரென்மர் செயலது அருளுவர் மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமத நனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வார் கந்தர்கை வேலாங் கவசத் தடியை. வழியாய்க் காண மெய்யாய் விளங்கும் விழியாற் காண விரண்டிடும் பேய்கள் பொல்லா தவரைப் பொடிபொடி யாக்கும். நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்துரு சங்காரத்தடி அறிந்தனது உள்ளம் அஷ்ட லட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாகச் சூரபத்மாவைத் துணித்தகை யதனால். இருபத்தேழ்வர்க்கு உகந்தமு தளித்த குருபரன் பழனிக் குன்றினில் இருக்கும் சின்னக் குழந்தை சேவடி போற்றி. எனைத் தடுத்தாட்கொள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனா பதியே போற்றி. குறமகள் மணமகிழ் கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே. மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவணபவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.